எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பிகினர்ஸ்க்கான ஒரு வீடியோ தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கடைக்கு ஒரு கஸ்டமர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு 7 வயசு குழந்தைக்கு பட்டு பாவாடை சட்டை ரெடிமேட்ல பெட்டிகோட் டைப்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை வந்து எனக்கு ஆல்டர் பண்ணி கொடுங்க, இது வந்து ரொம்ப ஹைட்டா இருக்கு, ஆல்டர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து எப்படி நம்ம ஆல்டர் பண்ண போறோம் அப்படிங்கறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இப்ப நம்ம ஆல்டர் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேலையும் நம்ம ஆல்டர் பண்ண முடியாது. ஸோ கீழே வந்து நம்மளுக்கு பார்டர் வந்திருக்கு, அதனால நம்ம கீழ் சைடும் நம்ம ஆல்டர் பண்ண முடியாது. இந்த பார்டரும் நம்ம வந்து ஆல்டர் பண்றதுக்கு அழகா தெரியணும். ஆனா மேல நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா மேலையும் நம்மளுக்கு வந்து அசிங்கமா தெரியும். அப்ப இதை நம்ம எப்படி ஆல்டர் பண்றது அப்படிங்கிறது ஃபுல் வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம அதோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாவே நம்ம வெளிப்பக்கமா இருக்கு இல்லையா, இந்த வெளிப்பக்கத்து சைடு உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா லைனிங் கொடுத்துருக்காங்க. அதாவது லைனிங் எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டுக்கும் இந்த உள் லைனிங் கிளாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா 4 இன்ச் டிஸ்டன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க இருந்து அவங்களுக்கு எவ்வளவு நம்ம வந்து அளவு எடுக்கணும் அப்படின்னா 3 இன்ச்சுக்கு வந்து மடிச்சு அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கையில இந்த 3 இன்ச்சை வந்து நம்ம எப்படி ஆல்டர் பண்ணணும் அப்படின்னா, இங்க பாருங்களேன். இப்ப நம்ம இந்த ஜாயிண்ட் போட்டிருக்காங்க பாருங்க, எதையுமே நம்ம பிரிக்கல. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுல நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்ப இதை என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த ஜாயிண்ட் பக்கம் ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்துக்கணும். எடுத்துட்டு இங்க பாருங்க, இந்த உள்ள இருக்கிற லைனிங்கையும் இதையும் நீங்க நேர் பண்ணிக்கோங்க. நேர் பண்ணிட்டு இப்ப உங்களுடைய மெஷர்மெண்ட் வந்து எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த கரை இருக்கு பாருங்க. இந்த கரையை வந்து 1/2 இன்ச்சு நீங்க வந்து பாருங்க இந்த மாதிரி விட்டுட்டு இங்க இருந்து நான் எவ்வளவு எடுக்கிறேன் அப்படின்னா 3 இன்ச்சு. சோ இந்த 3 இன்ச்சு வந்து எப்படி பார்க்கணும் மெஷர்மெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்களேன், இங்க இருந்து நம்ம ஆல்ரெடி நம்ம இங்க வச்சிருக்கோம் பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும். இப்ப இங்க பாருங்க, இந்த அளவுக்கு உள்ள துணி நம்ம கிட்ட உள்ள வந்திருக்கு பாத்தீங்களா. சோ இந்த மாதிரி 3 இன்ச்சுக்கு நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துட்டு இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி இங்க ஜாயிண்ட் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, இந்த ஜாயிண்ட்ல இருந்து தான் நீங்க எடுக்கணும். நீங்க சென்டர்ல இருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா பினிஷிங் வராது. சோ இந்த ஜாயிண்ட்ல இருந்து எடுக்கையில இங்க பாருங்க, கரெக்டா நீங்க நேர் பண்ணிட்டு லைட்டா ரஃப் அடிச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் ஒரே ஈவனா வரணும். இங்க பாருங்க, நீங்க மேல வந்து பார்டர்ல இருந்து 1/2 இன்ச் எடுக்கிறீங்க அப்படின்னா அதே 1/2 இன்ச் கடைசி வரைக்கும் வரணும். இங்க பாருங்களேன், இந்த மாதிரி பொறுமையா செய்யுங்க. இந்த பிகினர்ஸ் இப்பதான் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் பெண் குழந்தைங்களை வீட்டுல வச்சிருப்பீங்க, போய் அழகா இருக்குன்னு சொல்லிட்டு ரெடிமேட்ல எடுக்கும் போது இந்த மாதிரி ஆல்டர் பண்றதுக்கு தெரியாம நிறைய பேர் வந்து அந்த ட்ரெஸ்ஸை கூட போடாம பீரோக்குள்ள பத்திரமா வச்சிருப்பீங்க. அப்படி இருக்கவங்க வந்து கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்களேன், இப்ப நான் என்ன பண்றேன்னா ஒரே நேர்ல நம்ம மடிச்சுக்கிட்டே வர்றோம். இப்ப நம்ம இந்த லைனிங்கை சேர்த்தி தான் மடிக்கணும். ஏன்னா நீங்க லைனிங்கை விட்டுட்டு மடிச்சீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அசிங்கமா இருக்கும். ஸோ அதனால நீங்க லைனிங்கையும் சேர்த்து ஒவ்வொன்னா நீங்க வந்து இந்த மாதிரி மடிக்கணும். பாருங்களேன், இந்த மாதிரி நீட்டா நீங்க ஒவ்வொன்றையுமே நீட்டா பினிஷிங்கோட கொடுக்க ட்ரை பண்ணுங்க. வேக வேகமா தைக்கிறேங்கிறதுனால பினிஷிங் இல்லாம கொடுத்துறாதீங்க. அதுக்கப்புறம் நீங்க போடும்போது உங்க குழந்தைங்க போடையில பாத்தீங்க அப்படின்னா Dress வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். இப்ப பாருங்களேன், இந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம்னா ஃபுல்லாவே நம்ம இந்த மாதிரி தையல் ஓட்டி எடுக்கணும். இப்ப ஒவ்வொன்றுமே நான் என்ன பண்றேன்னு பாருங்க. கரெக்டா அந்த நேர் மேல் பக்கமும் நேர்ல வரணும், நம்ம உள்ள மடிச்சிருக்க கிளாத்தும் ஈவனா இருக்கணும். இப்ப பாருங்களேன், இந்த மாதிரி பாருங்க, தைச்சு ஆல்ரெடி தைச்சிட்டே இருக்கிறோம் பாத்தீங்களா. பினிஷிங் இந்த அளவுக்கு வரணும். சோ இந்த அளவுக்கு உங்களுக்கு பினிஷிங் வந்துருச்சு அப்படின்னா பர்ஃபெக்டா நீங்க வந்து எல்லாமே ஆல்டர் பண்ண கத்துக்கலாம். ஈஸியான முறையில எப்படி ஆல்டர் பண்றதுன்னு. இதுவே நீங்க பிரிச்சு ஒரு விஷயத்த நீங்க ஆல்டர் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப டைம் இழுக்கும். அது இல்லாம உங்களுக்கு சில இதெல்லாம் நீங்க வந்து நுணுக்கங்கள்லாம் அதுல உங்களுக்கு தெரியாது. ஸோ எப்பயுமே ஈஸியான மெத்தடில் கொண்டு போய் பழகுங்க. அப்பதான் உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். நம்ம வந்து ஒரு கஸ்டமரை வெயிட் பண்ணவும் வைக்க தேவையில்லை. இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டோம். ஸோ இப்ப நம்ம இந்த ஜாயிண்ட் பாத்தீங்களா, நேர் கரெக்டா வந்துருச்சு. இதை கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்த பாருங்க, அப்படியே நேரு பர்ஃபெக்டா வந்துருச்சு பாத்தீங்களா. நான் எதுவுமே பண்ணல. இப்ப இந்த ஜாயிண்ட் வந்த இடத்துல நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா கரெக்டா நான் இந்த இடத்த மடிச்சு மட்டும்தான் விட்டுட்டு வந்திருக்கிறேன். வேற நான் ஒண்ணுமே செய்யல. இங்க பாருங்க, இப்ப ஸ்டிச்சிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா பர்ஃபெக்டா வந்துருச்சு இல்லையா. இவ்வளவுதாங்க. இது வந்து தெரியாம நிறைய பேர் பீரோக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து உங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியான மெத்தடுல தைச்சு நீங்க உங்க குழந்தைங்களை போட்டு அழகு பாருங்க. இப்ப பாருங்க, நம்ம இது எங்க ஆல்டர் பண்ணிருக்கோங்கிறதே தெரியாது பாத்தீங்களா. இப்ப நம்ம பாருங்க, தைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் காட்டுறேன். இதை பாருங்க, நம்ம யாராவது இதை பார்த்துட்டு ஆல்டர் பண்ணிருக்கோம்னு சொல்லுவாங்களா? சோ இது வந்து ஆல்டர் பண்ண மாதிரியே தெரியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாளைக்கு குழந்தைங்க வளர்ற குழந்தைங்கிறதுனால இந்த மாதிரி உள்ள துணி இருக்கும்போது கண்டிப்பா நம்ம பிரிச்சு விட்டு கூட அந்த குழந்தைங்க வளர்ந்தாலும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்றதுன்னு வீடியோஸ்லயே நம்ம காட்டணும். நிறைய பிகினர்ஸ் கேட்டீங்க, அதை வந்து எப்படி இப்ப நான் தைச்சிட்டேன், ஆனா நான் வந்து எப்படி பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நம்ம இதை ஜாயின் பண்ணிருக்கிறோம் பாத்தீங்களா. அந்த ஜாயிண்ட்ல இருந்து நீங்க பிரிச்சு விட்டீங்க அப்படின்னா இது வந்து ஈஸியான மெத்தடு. இன்னொரு மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோஸ்ல ஆல்ரெடி போட்டிருப்போம், நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. நீங்க இப்ப இந்த ஜாயிண்ட் இந்த இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம இதை மடிச்சிருப்போம். ஸோ அப்ப என்ன பண்ணணும்னா இந்த ஜாயிண்டோட மெஷர்மெண்ட்டை நீங்க பிரிச்சு விட்டுட்டு இந்த இடத்த நீங்க பிரிச்சு விட்டீங்கன்னா ஹைட்டு கீழே இறங்கிக்கும். ஓகேங்களா? இது வந்து நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மெத்தடை யூஸ் பண்ணணும். தைச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஃபார்முலா தான் நீங்க யூஸ் பண்ணணும். இது பாருங்க, உங்களுக்கு ஈஸியான மெத்தட்லயும் நல்லா உங்களுக்கு புரியுற மாதிரியும் நம்ம சொல்லி காட்டியிருக்கோம், செஞ்சும் காட்டியிருக்கோம். இந்த வீடியோ வந்து மறக்காம நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பிகினர்ஸுக்கு வந்து நிறைய டவுட் எல்லாம் இருக்கும். எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஒவ்வொரு கமெண்ட்லயும் தான் உங்களுக்கு அடுத்து நாங்க என்ன சொல்லி தரோம் அப்படிங்கிறது கண்டிப்பா தெரிய வரும். Thank you. இது வரைக்கும் இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க வாட்ச் பண்ணிருக்கீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ்ங்க. கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க கத்துக்கிட்ட விஷயம் மத்தவங்களுக்கும் போய் சேரட்டும். பை பை, நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.